உச்சநீதிமன்றத்தினுடைய கெடுபிடிக்கு பின் ஒரு வழியாக செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்திருக்கிறார். அதே போன்று பொன்முடியும் ராஜினாமா செய்திருக்கிறார். பொன்முடி ராஜினாமா செய்ததுக்கு ஒரு புறம் அவருக்கு வழக்கு, இன்னொரு புறம் வந்து ஒரு ஹிந்து சமயத்தை பற்றி மிக கேவலமாக சைவ வைணவ சமயத்தை பற்றி பேசியதுக்கு பின் இந்துக்களினுடைய பலத்த எதிர்ப்பு, இதனுடைய எதிரொலியாக அவரும் ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த நிலையில இந்த இவர்களுடைய பொறுப்புகள் வந்து வேறு 3 பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிவசங்கர் அந்த அவருக்கு வந்து இது கூடுதல் பொறுப்பாக மின்சாரத்துறை கொடுத்திருக்கார்கள். அப்புறம் முத்துசாமி அவர்களுக்கு மதுவிலக்கு மற்றும் கலால் துறையை கூடுதல் பொறுப்பாக கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து ராஜகண்ணப்பன் பால்வளத்துறை ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கிறார், அவருக்கு வனத்துறை மற்றும் இந்த இலாக்காவைகளை கொடுத்திருக்கிறார்கள். மனோ தங்கராஜை மீண்டும் அமைச்சரவையில் சேர்த்துள்ளார்கள். இது அனைத்திற்குமே அவங்க வந்து கவர்னர் ஒப்புதலும் கொடுத்திருக்கிறார்.
பதவியேற்பு விழாவும் நடந்துவிட்டது.
நடந்திருக்கிறது.
முதல்ல நீங்க சொன்ன விஷயத்தை நான் முதல்ல மறுக்கிறேன். நீதிமன்ற கெடுபிடியினால் வந்து இந்த மாதிரி அவருக்கு போச்சு. இது கெடுபிடி இல்லை, நீதிமன்றம் டாஸ் போட்டது. IPL season இப்ப நீதிமன்றத்திற்கும் போயிடுச்சு. IPL ஒரு டாஸ் போட்டாங்க. டாஸ் போட்டு நீ மந்திரியா இருக்கியா, நீ ஜெயிலுக்கு போறியா? உடனே அவர் சொன்னா நான் ஜெயிலுக்கு போக விரும்பல. சரி, அப்ப நீ மந்திரியாக இருக்காது. அப்போ எப்படின்னா உனக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் வேணும் கேளு, நான் 2 ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிறேன், நீ சூஸ் பண்ணிக்கோ அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம வந்து ஏதோ நீதிமன்ற கெடுபிடியினால் இவர்கள் செய்திருக்கிறார்கள். நானும் பார்த்தேன், நிறைய வலதுசாரி மேதைகள்லாம் கூட அதை பத்தி அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு முதல்ல ஒரு ஃபண்டமெண்டல் ஒரு விஷயம் தெரியணும். செந்தில் பாலாஜி நினைச்சா கூட தான் மந்திரியாக முடியாது.
முடியாது.
யார் மந்திரியாக ஆக்க முடியும்? சீஃப் மினிஸ்டர் தனக்குள்ள டிஸ்கிரிஷனரி பவர்ல வச்சுதான் ஒரு ஆளை மந்திரி ஆக்குறாரு.
முதலமைச்சர்.
சரி, இப்ப இவர் மேல இந்த ஊழல் புகார் வந்த உடனே இவர் மந்திரியாக தொடர்வார், செய்ய மாட்டார். அப்புறம் இலாக்கா இல்லாத மந்திரி, இவர் ஜெயிலில் இருக்கும்போது அதுக்கப்புறம் இவரை வந்து இவங்க மாத்தினாங்க. அப்புறம் இவருக்கு பெயில் வந்த உடனே உடனே அடுத்த நாளே இவர் மீண்டும் மந்திரி ஆகிறார். யார் இவரையா மந்திரி ஆக முடியும்? இவருக்கு சீஃப் மினிஸ்டரோட டிஸ்கிரிஷன்ல தான் அவர் மந்திரி ஆகிறார். சீஃப் மினிஸ்டர் வந்து இப்ப நாளைக்கே கூட வந்து தயாளு அம்மாவை காவேரி ஆஸ்பத்திரியில இருந்து நீங்க தான் மந்திரின்னு நாளைக்கு இந்த அம்மாவை மந்திரி தான். It's discretionary power of the chief minister. 6 மாசத்துக்குள்ள எலெக்ஷன் எம்எல்ஏ ஆகணும், அவ்வளவுதான் சட்டம். அப்ப இவரை இதுவரை மந்திரியா வச்சிருக்கே, நீ ரிசைன் பண்றியான்னு கேள்வி யார்கிட்ட கேட்டிருக்கணும்னா சீஃப் மினிஸ்டர்கிட்ட கேட்டிருக்கணும், இவர்கிட்ட கேட்டிருக்க கூடாது. சரி, இப்ப இவர் மந்திரி ஆயிட்டார். இப்ப இவர் மந்திரி ஆனதுக்கு அப்புறம் இப்ப என்ன சொல்றாங்க, நிறைய எவிடன்ஸ் எல்லாம் டிஸ்ட்ராய் ஆயிருக்கு அப்படின்னு. சரி, இப்ப டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் எவிடன்சஸ்க்கு இவர் மேல என்ன கேஸ் போட்டீங்க நீங்க? இல்ல ஆகலாமா? அவர் ஒண்ணு உன்னிகிருஷ்ண பணிக்கற்ற போய் கேட்பார், இல்ல நான் 10 நாள் கழிஞ்சு நான் பதில் சொல்லுங்க, நான் பணிக்கற்ற போய் நீ பிரசனம் பார்த்துட்டு வா. இதான் கோர்ட்டு. கோர்ட்டை பத்தி பேசுறாலே தப்புன்னு இந்த நாட்டுல சொல்றாங்களே, இதெல்லாம் என்ன நியாயம்ங்கிற. சரி, இப்ப டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் எவிடன்சஸ் வந்தாச்சு. இப்ப ஒண்ணு, சரி, இப்ப இவ்வளவு வர எவிடன்ஸ் டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு. இப்ப நாளைக்கு இந்த கேஸ் வரப்போகுது. கேஸ் வரும்போது நீங்க நாளைக்கு நீங்க என்ன சொல்ல போறாங்க? அந்த ஜட்ஜுகள்லாம் ஒரு லாஜிக்கை சொல்லுவாங்க.
1000 குத்தவாளி தப்புனாலும் தப்பலாம், ஒரு நிரபராதி தண்டனை அனுபவித்து விடப்படாதுன்னு ஒரு நியாயம் சொல்லுவாங்க. சரி, இப்போ இவ்வளோ எவிடன்ஸ் இவர் டிஸ்ட்ராய் பண்ணதுக்கப்புறம் இந்த கேஸை வந்து ப்ராசிக்யூஷனால ப்ரூவ் பண்ண முடியுமா?
முடியாது, முடியாது,
முடியுமா? அப்போ இந்த கேஸில் இருந்து இவரை தப்ப வைப்பதற்காக தான் இப்போ இவ்வளவு நாள் நீதிமன்றம் டாஸ் போட்டுக்கிட்டு இருந்தா. நீ கேட்டு சொல்லு, நீ கண்டிப்பா உனக்கு பெயில் தான் வேணுமா, இல்ல உனக்கு மந்திரி சபை தான் வேண்டுமா, நீ ஏன் ஜட்ஜ்மெண்ட் எழுதித்தா? அதனால இது நீதிமன்றத்தின் அழுத்தம் அப்படிங்கிறது இல்லை. இந்த நீதிமன்றம் ரெண்டு வேலையை பண்ணியிருக்கு. உண்மையான குற்றவாளியாக இருந்த ஸ்டாலின், ஏன்னா இந்த அயோக்கியத்தனத்தை பண்ணக்கூடியவரை மந்திரி சபையில வைத்திருந்தது. ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்க வேண்டும். அதை நீதிமன்றம் செய்யவில்லை. ஸ்டாலினை தப்ப விட்டுருக்கு. இவ்வளவு நாள் உன்னிகிருஷ்ண பணிக்கற்ற பிரச்சனை பார்த்துட்டு வந்து சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புனதுல டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் எவிடன்சஸ் நடந்திருக்கு. இவ கேஸில் இருந்து செந்தில் பாலாஜியும் தப்பவிருக்கிறார். அப்ப இது நீதிமன்றத்தின் அழுத்தம் என்பதை விட ஸ்டாலினுக்குள்ள ஃபேஸ் சேவிங், செந்தில் பாலாஜியை தப்ப வைப்பதற்கு நீதிமன்றம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் என் குற்றச்சாட்டு. இப்ப வேற யாருக்காவது நீங்க இப்படி சொல்லுவீங்களா, உனக்கு இது வேணுமா அது வேணுமான்னு ஒரு நீதிமன்றம் கேட்குமா?
கேட்காது.
ஏங்க நீங்க கவர்னருக்கு என்னெல்லாமோ நீங்களே 142க்கு எடுத்துவிட்டு நானே கொடுக்கறேன்னு எல்லாம் சொன்னீங்களே. முதல்ல ஒரு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சு தான் அந்த டிசிஷன் எடுக்கணும். 3 பேர் இல்லாத பெஞ்சு ஒரு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சே கிடையாது. முதல்ல இந்த தீர்ப்பை உங்களுக்கு கொடுக்க முடியாது. என்ன, it's constitutional issue. அதையும் மீறி நீங்கள்லாம் கொடுத்தீங்க. ஆனா இவ்வளவு தூரம் நடந்திருக்கு. ஆனா நம்ம ஊர்ல கான்ஸ்டிடியூஷன் எக்ஸ்பர்ட் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் பெரிய பெரிய சிந்தனையாளர்கள்லாம் இருக்காங்க. அப்ப இது ஒரு அயோக்கியத்தனங்கக்கூடியதை இதுவரை ஏன் யாரும் சொல்லவில்லை? அப்போ ஒரு நீதிமன்ற தீர்ப்பு என்பது இன்று ஒரு தவறு செய்தவரை தப்ப வைக்கிறதுக்கு இது என்ன அப்படின்னு சொன்னா எல்லாரையும் காப்பாத்தி விட்டது. ஏன்னா இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீதிமன்றத்தினால் என்று இவர் ராஜினாமா செய்து விட்டார். அவர் நீதிமன்றத்துக்குள்ள தீர்ப்பு ரொம்ப புத்திசாலித்தனமான தீர்ப்பு. அப்ப இந்த தீர்ப்பு இன்னைக்கு யாருமே அவங்க கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு பப்ளிக் டொமைன்ல கிரிட்டிசிசத்துக்கு அப்பாற்பட்டதாகி விட்டது. அப்ப இது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த லோக்கல்ல வந்து ஒருத்தனை தப்ப வைக்கிறதுக்கு சின்ன கேஸை போட்டு அப்படி தப்ப வைப்பாங்கல்ல, ஜெனரலாக இந்த போலீஸ்காரங்க லோக்கல்ல பண்ணுவாங்கல்ல.
ஆமாம்.
இன்னைக்கு இந்த வேலையை இன்று நீதிமன்றம் செய்திருக்கிறது. அதனால் தயவு செய்து நீதிமன்றத்தின் அழுத்தத்தினால்தான் இன்று இது நடந்திருக்குங்கிறது இல்லை, இவர்களை தப்ப வைப்பதற்கு நீதிமன்ற தீர்ப்பு என்பது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் இதுல முதல் உண்மை. ரெண்டாவது வந்து இந்துக்களுக்கு மீது உள்ள ஒரு அழுத்தம் கூடியதும் பல பத்திரிகைகள்ல நான் பார்க்கிறேன். அதெல்லாம் உண்மையாக இருந்திருந்தால் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன உதயநிதி இன்று துணை முதல்வராக இருந்திருக்க கூடாது. ஆனால் அவர் துணை முதல்வராக இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு துலுக்க கல்யாண விழாவில் போயிட்டு ஹிந்து திருமண மண்டபங்களை மோசமாக பேசின ஸ்டாலின் இன்று வந்து முதல்வராக இருக்கக்கூடாது. அதுதான் கிரைட்டீரியாவாக இருந்திருந்தால்.
ஹிந்துக்களையும் ஹிந்து பெண்களையும் கொச்சையாக பேசக்கூடிய ஆராசா கட்சி பதவியில் இன்று இருந்திருக்க கூடாது, அவரும் இன்று இருந்திருக்கிறார். அதனால இதற்காக அவர்கள் செய்தார்கள் என்று அல்ல, இதை காரணம் காட்டி இந்துக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். ஏன்னா அவங்களெல்லாம் பண்ணாம இவனை நாங்களும் தான் இந்துக்களுக்கு எதிரானவங்க மேல நடவடிக்கை எடுத்தோமே அப்படின்னு சாதாரண மக்கள்கிட்ட சொல்றது. உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, உதயநிதி அண்ட் இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு இப்போ ரூட்டை கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்காக வேண்டி செய்யப்பட்ட வேலை. நீங்க இன்னைக்கு கூட பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னா, நம்ம துரைமுருகண்ணன் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொன்னா, ஏதோ வடக்க நடந்த ஏதோ ஒரு பாலியல் பிரச்சனையை சொல்லிவிட்டு, இது இன்னைக்கு புதுசு இல்லை, அந்த காலத்துல ராவணனே அப்படித்தான் ஒரு பொம்பளைய வந்து கடத்திட்டு போனா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இப்போ எனக்கு அடுத்த கேள்வி என்னன்னா, ராவணன் தான் எங்களுக்கு வந்து மூதாதையர், ராமன் இல்லைன்னு சொல்லக்கூடியது இந்த திராவிட கூட்டம் தான். அப்ப இன்னைக்கு துரைமுருகன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நம்ம எடுத்தாச்சுன்னா ஒட்டுமொத்த திமுக காரங்களும் இப்படிப்பட்டவன் தான் நம்ம எடுத்துக்கலாமா? நீங்க தானே சொல்லிக்கிட்டு இருக்கியே. இந்த மாதிரி அடுத்தது துரைமுருகனுக்கு மேலே இப்ப பல கேஸ் இருக்கு, அவங்க அம்மா வீட்டம்மா மேல கேஸ் இருக்கு, இப்ப அடுத்தது அவரா? அப்படித்தானே வரணும். அப்ப எல்லா பழைய கட்சிக்காரங்களையும் ஒதுக்கியாச்சுன்னா சபரீசனுக்கும் உதயநிதிக்கு யார் யாரெல்லாம் வேணுமோ அவங்கவங்கெல்லாம் நீங்க இருப்பாங்க. ஸோ அதனால இந்த மந்திரி சபை மாற்றம் என்பது வெவ்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த மந்திரி சபை மாற்றங்கக்கூடியது வந்து இன்றைய திமுக அரசை தப்ப வைப்பதற்காகவும் முதல்வர் நாற்காலியை தப்ப வைப்பதற்காகவும் இன்னைக்கு செய்யப்பட்ட ஒரு மாற்றமாக பார்க்கிறேன். மூணாவது மனோ தங்கராஜ். மனோ தங்கராஜ் வெளியில போன உடனே உள்ள கிறிஸ்தவ பயல்கள் அம்புட்டு கொதித்து எழுந்தான், எங்களது ஒரே பிரதிநிதி. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் மத ரீதியான பல பிரச்சனைகளுக்கு தூண்டுகோலாகவும் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பல செயல்களுக்கும் உதவி செய்யக்கூடியவராக அவர். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா பலாண்டு காலமாக நடந்து வரும் மண்டைக்காடு திருவிழாவில் ஹைந்தவ சேவா சங்கம் நடத்தக்கூடிய மாநாடை தடுப்பதற்கான முயற்சி செய்தவர். அடுத்தது நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, எங்க திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் கோவில்ல காவிக்குடி கட்டக்கூடாது என்று தடுத்ததற்கு காரணமாக இருந்தவர். தக்கலையில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து திருச்செந்தூருக்கு காவடி போகக்கூடிய வழக்கம் உண்டு, அதை தடுத்து நிறுத்தியவர். எப்படி தொடர்ந்து கிறிஸ்தவன் டைரக்டா முன்னாடி கலவரம் மூலம் செய்யக்கூடியதா அரசு பதவியை கையில் வைத்து செய்து கொண்டிருந்த ஒரு மத வெறியர். அதனால அவரை வெளியில தீர்க்க கூடாதுன்னு சொல்லி எல்லா கிறிஸ்தவனும் கோரிக்கை வச்சான். சந்தர்ப்பம் பார்த்து இன்னைக்கு அவர் மீண்டும் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். எது என்னன்னா, அடிப்படைவாத கிறிஸ்தவர்களையும் மதம் மாற்றத்தையும் இந்துக்களுக்கு மீதான தாக்குதல்களை தொடர்ந்து நடத்துவதற்கு கள்ள சர்ச்சு, சட்டவிரோத சர்ச்சு கட்டுவதற்கு ஊக்கம் கொடுப்பதற்காக இன்று இவர் என்று ஏற்றப்பட்டிருக்கிறார். அதனால இந்த மாற்றம் என்பதை நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, பொன்முடி விஷயத்தில் இவங்க சொன்ன மாதிரி ஹிந்துக்களை, இது வந்து என்னன்னா ஹிந்துக்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி ஒரு தோற்றம், ஏதோ நீதிமன்றத்துக்கு இவர்கள் பயந்து நடப்பது மாதிரியான ஒரு தோற்றம். இதெல்லாம் உண்மை அது இல்லை. இது ரெண்டுக்குமே, இது எல்லாத்துக்கும் புறம்பானது. இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது ஒரு அரசியல் நோக்கம் மட்டும் இல்லாமல் அயோக்கியத்தனத்தை மறைப்பதற்காக திட்டமிட்டு செய்யப்பட்டதாக நான் பார்க்கிறேன்.